நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழக மாணவர்களின் நலன் காக்க உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவிற்கு கால்கோள் நடும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் 85% இடஒதுக்கீடு ரத்து உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் என்றார்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடுகள் என்னென்ன இருக்கோ சட்ட ரீதியாக சந்தித்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் குழந்தைகள் படிப்பதற்கு அத்தனை சூழ்நிலையும் தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றுவார்கள். இதே போல அந்த நீட் தேர்வு என்னைக்கு வந்து அன்னையிலிருந்து நம்ம கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்பிக்கையில தான் இருக்கிறோம். முடிவு பண்ண வேண்டியது தமிழ்நாடு மத்திய அரசு. மத்திய அரசுக்கு தகவல் இது தபால் எழுதுறதுக்கு நேரடியாக போய் பிரதமர் modi அவர்களை, மாண்புமிகு modi அவர்களை சந்தித்து தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. எல்லா அமைச்சர்களும் போய் அங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். நடக்குன்ற நம்பிக்கை.